Praise the Lord. இன்றைய வேதவசனம் யோவான் 14 இறைவார்த்தைகள் 1. மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நம் இயேசு மீண்டும் மீண்டுமாக நம்மை பார்த்து சொல்வது என்னவென்றால், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள் சொல்கிறார். அவர் தந்தையிடமும் நம்பிக்கை கொள்ளணும், ஆண்டவரிடத்துலையும் நம்பிக்கை கொள்ளணும், ஏசப்பாவிடத்துலையும். நம்ம அநேக காரியங்களில் நம்பிக்கை இழந்துடுறோம் பிரியமானவர்களே, சோர்வுற்றுறோம். சில நேரங்களில் மனசெல்லாம் தளர்ந்து போயிடுது. மனசு தளர்ந்து போனால் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் தளர்ந்து போயிடும். ஐயோ என் வாழ்க்கையே போயிட்டே, என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு விரக்தி, ஒரு வேதனை, எனக்கு இந்த பூமியில் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து மீண்டும் மீண்டும் சொல்வது, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், ஏன்னா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் அவர். ஆனால் நம்ம அதை நினைக்கிறோமா? நினைப்பதில்லை. நம்ம வேறு வேறு சிந்தனைகள், இந்த உலகத்திற்கு ஏற்றவாறு சிந்தனைகளை நம்ம சிந்தித்து கொண்டிருக்கிறோம். நாளைக்கு என்ன செய்ய போகிறேன், நாளைக்கு இப்படி செஞ்சிடலாமா, அப்படி செஞ்சிடலாமா, இதை இப்படி பண்ணிடலாம், இதை அப்படி பண்ணிடலான்னு சொல்லி நம்மளுடைய மன விருப்பப்படியே நம்ம செய்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் அப்படி அல்ல, ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்கணும். ஒவ்வொரு காரியங்கள் செய்யும் பொழுதும், ஆண்டவரே இது உங்களுக்கு சித்தமாக இருந்தால் இதை நிறைவேற்றுங்கப்பா, உங்களுக்கு சித்தமானது எங்களுக்கு வாய்க்கட்டும், இந்த காரியத்துக்கு நான் போகிறேன்ப்பா, இந்த காரியத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க தேவன் நம்மளுக்கு வழிகாட்டுவார் பிரியமானவர்களே. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டிய அவசியம் வராது, பெரிதான துக்கங்கள் நம்மளுக்கு வராது. அநேக காரியங்களில் நம்ம சில தவறுகள் பண்ணிடுறோம். இப்படித்தான் நம்ம நம்ம சிந்தனையின்படி நம்ம போக்கின்படி நடக்கும் பொழுது அந்த காரியங்கள் தோல்வி அடைஞ்ச உடனே நம்ம என்ன செய்கிறோம்? சோர்ந்து போயிடுறோம். உள்ளம் கலங்கின உடனேயே என்ன செய்யுது? மனசும் சோர்வுற்றுருது, எல்லாம் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் சோர்வுற்றுருது. ஆனால் இனி நம்ம என்ன செய்ய வேண்டாம், அப்படி செய்ய வேண்டாம் பிரியமானவர்களே. நம்ம ஏசப்பாட்ட கேட்போம், ஏசப்பா இந்த வழி எனக்கு காட்டுங்க ஏசப்பா, நான் போகிற வழி சரிதானா ஏசப்பா, இந்த வழியில் நான் நடக்கலாமா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து போகும் பொழுது உங்களுக்கு வெற்றி கிடைப்பதை நீங்கள் காண்பீர்கள் பிரியமானவர்களே.
கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்கள் வேலையில் நீங்கள் தேர்வு எழுதுனீங்களா? தேர்வு எழுதி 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 சோர்ந்து போயிட்டீங்களா? நான் எத்தனை முறை தேர்வு எழுதுறது ஆண்டவரே, நான் தேர்வு எழுதி எழுதி சோர்ந்து போயிட்டேனே, நான் அந்த பிஸ்னஸ்க்காக நான் எத்தனையோ தடவை ஆயத்தம் பண்ணினேன், ரெடி பண்ணினேனே, சோர்ந்து போயிட்டேனேன்னு சொல்லி கலங்கி போகிறீங்களா பிரியமானவர்களே? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாங்க, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் பிரியமானவர்களேன்னு சொல்லி. ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து தான் பிரியமானவர்களே, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஏசப்பா நம்மளை உள்ளம் கலங்க வேண்டாம் என்று சொன்னால் நம்ம கலங்கலாமா? கலங்கக்கூடாது பிரியமானவர்களே. நம்ம கொஞ்சம் கலங்கினா முற்றிலுமாக சாத்தான் எழும்பி நம்மளை கலங்கடித்து விடுவான். நம்ம ஏசப்பாவுடைய அன்பிலும் அரவணைப்பிலும் இருக்கும் பொழுது நம்மளை ஒருவரால் என்ன செய்ய முடியாது, இந்த மனுஷர்களால் கூட நம்மளால் என்ன செய்ய முடியாது, கலங்கடிக்க முடியாது. ஏன்னா தேவன் அவர் பெரியவர், இந்த உலகத்தை உண்டாக்கின தேவன், சர்வத்தை உண்டாக்கின தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார் பிரியமானவர்களே. நம்மளை திக்கற்ற பிள்ளைகளாக விடுவாரா? விடவே மாட்டார். இனி நீங்கள் பாருங்க, நீங்கள் எழுதுங்க, தேவனிடத்தில் அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் தேர்வை எழுதுங்க, உங்கள் பிஸ்னஸை தொடங்குங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றியை நீங்கள் காண்பீங்க. நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும், அது உங்கள் பிள்ளைகளுடைய காரியங்களாய் கூட இருந்தாலும், உங்களுடைய கணவருடைய காரியங்களாய் கூட இருந்தாலும், நீங்கள் ஏதாவது தேவையோடு இருக்கிறீங்களா அந்த காரியங்களாக இருந்தாலும், தேவன் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டிய அவசியமே வராது பிரியமானவர்களே. ஏன்னா நம்மில் இருக்கிறவர் அவர் பெரியவராக இருக்கிறார், உங்களிலும் என்னிலும் இருக்கிறவர் பெரியவர் பிரியமானவர்களே. அதனால் நீங்கள் உள்ளம் சோர்ந்து மட்டும் போகாதீங்க, கலங்கக்கூடாது. தேவன் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு பெரிய காரியம் செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொள்ளுங்க. ஆண்டவர் கண்டிப்பாக ஏசப்பா நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார், உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். எந்த இடத்துலெல்லாம் நீங்கள் தலை குனிந்தீங்களோ அதே இடத்துல உங்களை வாழ வைக்கிறவர் தான் ஏசப்பா. ஏசப்பான்னு சொல்லி தான் பாருங்களேன், கண்டிப்பாக ஏசப்பா உங்களை வேலியடைத்து பாதுகாப்பார் பிரியமானவர்களே. தீமையான காரியங்களுக்கு கூட அவர் விலக்கி பாதுகாப்பார் பிரியமானவர்களே. எல்லா காரியங்களிலும் கூட அவர் கூடவே வருவார். ஒரு காரியத்தில் கூட நம்ம சோர்ந்து போகும்படியாக, கலங்கி போகும்படியாக, கலக்கம் எப்படி இருக்கும், அப்படியே கலங்கி போயிடுவோம், தவித்து போயிடுவோம், யாருமே இல்லை என்ற அந்த ஒரு எண்ணம் வந்துடும் நம்மளுக்குள்ளாக. அப்போ நம்மளுக்கு எப்படி இருக்கும் பிரியமானவர்களே? ஆனால் உங்களை அப்படி விட மாட்டார். உங்களையும் என்னையும் அவர் திக்கற்றவர்களாக விடேன்னு சொல்லிட்டார்.
விடமாட்டார் பிரியமானவர்களே. நம்மை படைத்து உருவாக்கிய தேவன், நம்மளை தாய் வயிற்றில் உருவாக்கிய தேவன் தலை நரைக்கும் முறை நம்மளை கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார் பிரியமானவர்களே. ஏசப்பாவோடு கூட இருக்கும் பொழுது அவர் வழிநடத்துதலை நம்ம காண முடியும் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, மே நன்றியோடு மே ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, மீண்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்கப்பா, மீண்டும் மீண்டும் எங்களை பார்த்து நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடம் நம்பிக்கை கொள்ளுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்கப்பா. நாங்கள் கேட்டும் கேட்காதவர்களைப் போல நடந்து கொண்டிருக்கிறோம்ப்பா. எங்களை மன்னிங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பாவிகளப்பா, மன்னிங்க ஏசப்பா. உங்கள் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் ஆண்டவரே அப்பா, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் சிறு பிள்ளைகளையும் பெரியவர்களையும் முதியவர்களையும் இளைஞர்களையும் ஆமாண்டவரே பெண்களையும் அப்பா ஒவ்வொருவரையும் அப்பா ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. பாதுகாத்து கொள்ளுங்க. அவர்கள் கேட்கும் ஒவ்வொன்றுக்கும் அப்பா நீர் பதில் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி. அதே போல ராஜா ஆவியானவரே, அவர்கள் செய்யும் ஒவ்வொரு காரியங்களிலும் கூட வெற்றி கிடைக்க கிருபை செய்வீராக ராஜா. ஆமாண்டவரே ஏசப்பா, ஆவியானவரே, இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற எல்லா சகோதரிகளுக்கும் ஒரு ஆசீர்வாதம் இருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. அவங்க கலங்கி தவிக்கும் காரியங்களிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. அப்பா தகப்பனை, இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட அப்பா நீங்கள் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. அவர்களுக்கு என்ன தேவை என்று எங்களுக்கு தெரியாதப்பா, ஆனாலும் கூட அந்த சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருவருக்கும் என்ன தேவை என்று நீர் அறிந்தவர் ஆண்டவரே. நீரே அவர்களுக்கு கொடுக்க போவதற்காக, அவர்கள் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றப் போவதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.